தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இந்த விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. ஆளுநர் என்பவர் மாநில அரசினுடைய ஊதியத்தை வாங்குபவர்தான். அவருக்கென்று தனியே உரிமை எதுவும் கிடையாது. எதை எழுதி கொடுக்கிறார்களோ அதை அவர் படிப்பதுதான் முறை. ஆனால் ஆளுநர் அரசியலமைப்பு சட்டத்தை மீறுகிறார் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. சட்டமன்றத்தில் ஆளுநர் உரை என்ற ஒரு நடைமுறை ஒழிவது மட்டும் முக்கியமல்ல, ஆளுநர் பதவியே ரத்து செய்யப்பட வேண்டும். மக்கள் விரோத நடவடிக்கைக்காக தான் அந்த பதவி பயன்படுத்தப்படுகிறது என்று நாகர்கோவிலில் நடந்த பிரச்சார கூட்டத்தின் போது செய்தியாளர்கள் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi Tamil Nadu சட்டமன்றத்தில் தொடர்ந்து பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறாரே என்று அது குறித்து எழுப்பிய கேள்விக்கு இவ்வாறு ஆசிரியர் திராவிடர் கழக தலைவர் பதிலளித்திருக்கிறார். 100 நாள் வேலை திட்டம் காந்தியின் பெயரிலேயே தொடர ஒன்றிய அரசை வலியுறுத்தியும் விபிஜி ராம் திட்டத்திற்கு எதிராகவும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியுள்ளது. இன்றைய விடுதலை தலையங்கத்தில் IIT-களில் மாணவர்கள் தற்கொலைகள் ஏன் என்ற தலைப்பில் தலையங்கம் வெளிவந்திருக்கிறது. கடந்த 5 ஆண்டுகளில் நாடு முழுவதும் 65 IIT மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் IIT வளாகத்தில் ஆராய்ச்சி மாணவர் ஒருவர் நேற்று முன்தினம் கட்டிடத்தின் 6வது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். உயிரிழந்த மாணவர் அங்கு புவி அறிவியல் ஆராய்ச்சி மாணவராக பயின்று வந்தவர். அவர் நீண்ட காலமாக மன அழுத்தத்திற்காக சிகிச்சை பெற்று வந்ததாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. கடந்த 5 ஆண்டுகளில் நாடு முழுவதும் IIT-களில் 65 மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். புள்ளி விவரங்களின்படி ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக 12 முதல் 13 மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்கின்றனர். குறிப்பாக கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் சுமார் 30 வழக்குகள் பதிவாகி இருக்கின்றன. ஒட்டுமொத்த தற்கொலைகளில் சுமார் 30 விழுக்காடு தற்கொலை கான்பூர் IIT-யில் மட்டுமே நடந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய குற்றவியல் ஆவண காப்பக தரவுகளின்படி 2023ஆம் ஆண்டில் மட்டும் நாடு முழுவதும் பல்வேறு கல்வி நிறுவனங்களில் சுமார் 13,000 மாணவர்கள் தற்கொலை செய்துள்ளனர். அதாவது ஒரு நாளைக்கு சராசரியாக 36 மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர்.
அது குறித்தான ஒரு மிகப்பெரிய தரவுகளை இன்றைய விடுதலை தலையங்கத்தில் வெளிவந்திருக்கிறது. வாசகர்கள் அதை படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்நாள் இந்நாளில் இன்றைக்கு மிசா கொடுமையில் இருந்து 358 நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு ஆசிரியர் கி.வீரமணி அவர்கள் மீண்டு வெளிவந்த நாள் அது. இந்த மிசா சட்டம் என்பது 1971ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்த சட்டம் நாட்டின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் அவசர நிலை பிரகடனத்தின் போது இது அரசியல் பழிவாங்கலுக்காக பயன்படுத்தப்பட்டது. இந்திய வரலாற்றில் 1975 முதல் 1977 வரையிலான அவசர நிலை காலம், அதாவது எமர்ஜென்சி பீரியட் என்று சொல்வோமே, அந்த காலத்தின் போது ஜனநாயகத்தின் குரல் வலை நெரிக்கப்பட்ட ஒரு காலகட்டமாக அது இருந்தது. அந்த சூழலில்தான் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களால் அமல்படுத்தப்பட்ட இந்த மிசா சட்டம். இந்த மிசா சட்டம் என்பது ஆங்கிலத்தில் maintenance of internal security act என சொல்லப்படுவது உள்நாட்டு பாதுகாப்பு பராமரிப்பு சட்டம். எதிர்கட்சியினரை ஒடுக்க பயன்படுத்தப்பட்ட மிக கொடிய ஆயுதமாக இது மாறி இருக்கிறது. இது நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் அந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டது. சிறையில் அடைக்கப்பட்ட அரசியல் தலைவர்கள், தொண்டர்கள் ஒரு கிரிமினல் குற்றவாளிகளை விட மோசமாக நடத்தப்பட்டதுதான் இந்த மிசா சட்டமானது. வட இந்தியாவில் பீகார் சிறையில் இருந்த கைதிகளுக்கு வழங்கப்பட்ட உணவில் இரத்த நாளங்களை பாதிக்கும் நச்சுத்தன்மை கொண்ட வேதி துகள்கள் கலக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னாளில் பீகார் முதலமைச்சராக இருந்த லாலு பிரசாத் அவர்களின் சிறுநீரக பாதிப்பிற்கு இந்த மிசாகால சித்திரவதைகளே காரணம் என அவரது உதவியாளர் அரசியல் லாலுவின் பயணம் என்ற நூலில் குறிப்பிட்டிருந்தார். தமிழ்நாட்டிலும் அந்த மிசா சட்டம் விட்டு வைக்கவில்லை. தமிழ்நாட்டில் மிசா சட்டத்தின் தாக்கம் மிக கடுமையாக இருந்திருக்கிறது. இந்த அநீதிகளை விசாரிக்க அமைக்கப்பட்ட நீதிபதி எம் இஸ்மாயில் ஆணையத்தின் அறிக்கை சிறைக்குள் நடந்த ஜாலியன் வாலாபாக் போன்ற வன்முறையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. சிட்டிபாபுவின் குறிப்பு என்று அதில் இருந்தது. முன்னாள் மேயரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்டிபாபு சிறை அதிகாரிகளின் அடியிலிருந்து மு.க. ஸ்டாலின் போன்ற சக கைதிகளை காப்பாற்ற தன் உடலை கேடயமாக மாற்றினார். அவரது டைரியில் தடி அடிகள் கழுத்தில் விழும்போது அவை கொல்லன் உலையில் காய்ச்சிய இரும்பின் மீது விழும் சம்மட்டி அடிகளைப் போல் இருந்தன என்று பதிவிட்டிருந்தார். அந்த மிசா சட்டத்தில் தான், அந்த மிசா சிறை கொட்டடியில் தான் திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்களும் சிறையில் இருந்திருக்கிறார். அவரின் நிலையானது அன்றைய திராவிடர் கழக பொதுச் செயலாளர் ஆசிரியரும் மிசா கொடுமையிலிருந்து தப்பவில்லை.
மிசா சிறை கைதியாக இருக்கும்போது ஆசிரியரின் முகம் வீங்கும் அளவிற்கு கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறார். சிறையில் நிகழ்ந்த இந்த தாக்குதல்களின் பாதிப்பினாலேயே சிட்டிபாபு போன்ற தலைவர்கள் இளம் வயதிலேயே உயிரிழக்க நேரிட்டது. இந்திய ஜனநாயகம் இன்று அனுபவிக்கும் சுதந்திரத்திற்கு பின்னால் மிசா காலத்தின் இரத்தமும் கண்ணீரும் கலந்த தியாகங்கள் இருக்கின்றன. அந்த இருண்ட காலத்தை நினைவு கூறுவது மீண்டும் அத்தகைய ஒரு நிலை வராமல் காப்பதற்கான எச்சரிக்கையாகும். ஆசிரியர் கி.வீரமணி அவர்கள் உள்ளிட்டோர் 358 நாட்கள் சிறை வாசத்திற்கு பின் விடுதலை பெற்ற நாள்தான் இந்நாள். தமிழர்களின் நாகரிகத்தை உலகுக்கு தெரிவிக்கும் வகையில் தமிழ்நாட்டில் மேலும் 6 இடங்களில் அருங்காட்சியகங்கள் அமைக்கப்பட உள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்திருக்கிறார். போராட்டத்தில் ஈடுபட்ட அரசு ஊழியர்களை சிறையில் அடைக்கவில்லை. 23 ஆண்டுகால ஓய்வூதிய பிரச்சனையை தீர்த்து வைத்துள்ளோம். அரசு ஊழியர்களின் மகிழ்ச்சி அதிமுகவுக்கு பிடிக்கவில்லை என்று சட்டமன்றத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் 642 துணை சுகாதார நிலையங்களை முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்க இருக்கிறார் என்று சட்டமன்றத்தில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு, கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களின் ஆளுநர்கள் அந்தந்த மாநில அரசுகளால் தயாரிக்கப்பட்ட சட்டமன்ற உரையை மாற்றுவது அல்லது படிக்க மறுப்பது ஆகியவை தெளிவான மற்றும் திட்டமிட்ட ஒரு போக்கை காட்டுவதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் விமர்சித்திருக்கிறார். மோடி அரசால் புதிதாக கட்டப்பட்ட கர்த்தவ்ய பவனில் வாகன நிறுத்த இட பற்றாக்குறை, சென்ட்ரல் விஸ்டா வடிவமைப்பு குறைபாடுகள் மீது ஊழியர்கள் மத்தியில் கடும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை பார்த்திடவும் திராவிடர் கழக தலைவரின் பேட்டிகள், பொதுக்கூட்ட உரை, பகுத்தறிவு திரைப்படம், ஆவணப்படம், குறும்படம், குழந்தைகளுக்கான காணொளி போன்றவற்றை பார்த்திட Periyar vision OTT செயலியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.